சங்கீதம் நூற்றி ஏழு இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அருமையானவர்களே, கவனிங்கள், ஆழமான சில விஷயங்கள். இவர்களுக்கு சுகம் தேவையா இருக்கிறது. கர்த்தர் சுகத்தை அனுப்பவில்லை. அனுப்பிட்டா ஈஸியா இருக்குமே அப்படின்னா அநேகர் இப்படி தான் யோசித்துட்டு இருக்கோம். இன்னும் சுகத்தை அனுப்பலையே. கர்த்தர் அனுப்பிட்டேன் தம்பி, அது வார்த்தை வடிவிலே உன் மடியில் என்ன செய்து இருக்குது. அதை எடுத்து வாயில வச்சு காதுல வச்சு அரைச்சி ஏதோ ஒரு வேலை செய்யும்படி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ சுகம் வரும்னு இப்படி வானத்தை பார்த்துட்டு இருக்காத, சுகம் வார்த்தைக்குள்ள என்ன செய்யுது இருக்கிறது. கவனியுங்கள். இந்த வாரத்தில் ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னாரு, ஐயா எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கியா, இது புதுசா இருக்குது, ஆ நாங்கள் சுகத்தை தான் இப்படி எதிர்பார்த்து வானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம், நீங்க நீங்க சொன்னீங்க வார்த்தைக்குள்ளே இருக்குதுன்னு சொல்லி. கர்த்தர் சொல்றாரு, ஏற்கனவே தந்துட்டேன் உனக்கு, அதான் பைபிள்ல போட்டிருக்கு, குணமானீர்கள். என்னை பொறுத்தளவு குணமாயிட்டீங்க, ஏன்னா நான் தந்துட்டேன். இங்க கர்த்தர் சொல்றாரு, வசனத்தை அனுப்பி ரெண்டாவது குணமாக்கி மூன்றாவது பிரேத குழிக்கு என்ன செய்கிறார்? தப்புவிக்கிறார். மூன்று காரியங்களை பாருங்க. ஒன்று, முதலாவது வசனத்தை அனுப்புகிறார். அந்த வசனம் நம்மை என்ன செய்கிறது? குணமாக்குகிறது. எப்பொழுது அருமையான வாயில வச்சு காதுல வச்சு மனசுல வச்சு இந்த வசனத்தை அருமையான சொந்தமாக்கும் பொழுது, உரிமை பாராட்டும் பொழுது சரீரத்தை அருமையான அந்த வசனம் குணமாக்க ஆரம்பிக்கிறது. வசனம் தான் குணமாக்குது. கர்த்தர் வந்து இன்னைக்கு வந்து குணமாக்க போறதில்லை. அதனால தான் ஆண்டவரே இறங்கும் ஆண்டவரே இறங்கும் ஆண்டவரே நம்ம ஜெபிக்கிறது இல்லை. ஏன்னா அவர் இறங்க போறது இல்லை, ஒரு நாளும் வரமாட்டார். கர்த்தர் சொல்ற வசனத்தை இறக்கிட்டேன், நீ இப்போ கண்ணை திறந்து வசனத்தை என்ன செய்யணும்? பார்க்கணும். அநேக குருட்டாட்டமான ஆட்களை போல ஆண்டவர் இறங்கி வருவார்னு பார்த்துட்டு இருக்குது இல்லை, வரமாட்டார். அவர் அனுப்பிவிட்டார் வார்த்தையை. இப்ப நீ வார்த்தை என்ன செய்யணும்? பார்க்க வேண்டும். அந்த வசனத்தை மனிதன் வாயிலே காதிலே மனதில் வைக்கும் பொழுது வசனம் இவனை குணமாக்குகிறது. காரணம், வசனமும் தேவனும் ஒன்று. வசனமும் தேவனும் ஒன்று. தேவன் எதை செய்ய முடியுமோ அதை வார்த்தை என்ன செய்கிறது? செய்கிறது. ஆகவே தேவன் உலகத்தில் இருக்கிற கோடி மக்களுக்கு உதவி செய்யும்படி எல்லாத்தையும் புஸ்தகத்தில் எழுதி உன் மடியில் என்ன செய்தாரு? தந்துட்டாரு. தேவன் எப்போ வருவாரு, எந்த திசையா வருவாரு, இந்த யோசனையெல்லாம் விட்டு தேவன் ஏற்கனவே வந்து விட்டார். எல்லாரும் கரங்களை தெரிஞ்சுக்க சோதரிப்போம்.